அனைவருக்கும் வணக்கம். 18 சித்தர்களில் ஒருவராகவும் தமிழக ஆன்மீக வரலாற்றில் மிக முக்கியமான பங்காற்றியவராகவும் போற்றப்படும் கருவூரார் சித்தர் கொங்கு நாட்டில் உள்ள இன்றைய கரூர் எனப்படும் பழங்கால கருவூரில் வாழ்ந்த மயன் என்ற பரம்பரையைச் சேர்ந்தவர் என்று கூறுகிறார்கள். இவரது முன்னோர்கள் கோவில்களுக்கு கோபுரம் கட்டுதல், இறை வடிவங்களை சுதையில் உருவாக்குதல், மாடங்களை சிற்பங்களால் அலங்கரித்தல் போன்ற பணிகளில் ஈடுபட்டவர்கள். இதனால் கருவூரார் வாஸ்து சாஸ்திரம் உட்பட அனைத்து சாஸ்திர கலைகளிலும் விஷயங்களிலும் கற்றுத் தேர்ந்தவராக விளங்கினார். சிலர் இவர் அந்தண குலத்தில் பிறந்தவர் என்றும் கூறுகின்றனர். இவர் போகரின் மாணவரும் சைவ சமய திருமுறைகளில் 9ஆம் திருமுறையில் 10 பதிகங்கள் பாடியவரும் ஆவார். கருவூரன், கருவூரனின் என்று தம்மை குறித்து கொள்வதை இவரது பதிகங்களின் இறுதியில் காணலாம். நெல்லை ஸ்தல புராணத்திலும் கருவூர் ஸ்தல புராணத்திலும் இவரது வரலாறு விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. சமயத்துறையில் ஈடுபட்டிருந்த போது கருவூர் தேவர் என்ற பெயரிலும் பின்னர் சமய கொள்கைகளை உதறி சித்தர் நெறி ஆன்மீகத்தில் ஈடுபட்ட பின் கருவூரார் என்ற பெயரிலும் இவர் வாழ்ந்திருக்கின்றார். சித்தர் ஞான கோவையில் காணப்படும் பூஜா விதி பாடல்கள் 30 இவருடைய முக்கிய இலக்கிய பங்களிப்பு ஆகும். கருவூர் ஸ்தல புராணத்தில் இவர் அகத்தியருடன் வாழ்ந்தவர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதால் சங்க புலவர் வரிசையிலும் இவர் இடம்பெற்றவர் என்பது தெரிய வருகிறது. கருவூரார் சித்தர் வெறும் ஆன்மீகவாதி மட்டுமல்லாமல் கலை, மருத்துவம், தத்துவம் என பல துறைகளில் ஆழமான ஞானம் கொண்ட ஒரு பன்முக ஆளுமையாவார். அவரது வாழ்க்கை சம்பவங்களும் போதனைகளும் இன்றும் மக்களுக்கு வழிகாட்டியாக திகழ்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலின் லிங்க பிரதிஷ்டையிலும் நடராஜர் சிலை உருவாக்கத்திலும் இவரது பங்களிப்பு தமிழக வரலாற்றில் அழியாத இடத்தை பிடித்துள்ளது. இவரது நூல்கள் சித்தர் மருத்துவத்திற்கும் தத்துவத்திற்கும் இன்றியமையாத ஆதாரங்களாக விளங்குகின்றன. ஒரு முறை கருவூரார் சித்தர் அவர்கள் திருவரங்க பெருமானை தரிசிக்க திருவரங்கம் சென்றார். அங்கே அவரை கண்ட கோமளவள்ளி என்கிற தாசி அவரது கம்பீரமான ஆண்மையின் மேல் மையல் கொண்டாள். கருவூராரின் கண்களில் மந்திர அலைவீசும் காந்த பார்வை இருந்தது. இதனால் அந்த தாசி பனிக்கட்டி போல அவர் மேல் உருகத் தொடங்கினாள். அந்த பெண் கருவூராரை அடைந்து அவர் மேல் தான் கொண்ட மோகத்தை எடுத்துரைத்தாள். விரக தாபம் கொண்ட அவளது கோரிக்கையை கருவூரார் தட்டி கழிக்கவில்லை. அவள் இல்லம் தேடிச் சென்றார். அகில் வாசமும் மலர் வாசமும் வீசும் அவளது மஞ்சத்தில் அவளுக்கு போதும் போதும் என்றபடி இன்பத்தை வாரி கொடுத்தார்.
இப்படிப்பட்ட இன்பத்தை இதுவரை எந்த ஒரு ஆண் மகனிடமும் பெற்றதில்லை என்று அந்த தாசி கூறினாள். இப்படிப்பட்ட இன்பத்தை கருவூரால் எப்படி கொடுக்க முடிந்தது என்று அந்த தாசி அவரிடமே தன் மோகன இதழ்களால் கேட்டாள். கருவூரார் விஷயத்தை உடைத்தார். அந்த ரகசியம் இதுதான். மோகன மூலிகை என்கிற கஞ்சா செடியின் விதையை ஓர் ஆண் மண்டை ஓட்டில் வைத்து மண்ணில் புதைத்து பயிர் செய்து உரிய மந்திரத்தை வேளை தவறாது உச்சரித்து பின்பு விளைந்த செடியை பிடுங்கி ஒரு சட்டியில் இட்டு சுருக்கி திலகமாக இட்டு கொண்டால் இந்த மோகனச்சரை சாத்தியம் பெண்ணே என்று அந்த தாசியிடம் கூறினார். பின்பு வெப்பம் மிகுந்து இருந்த அந்த தாசியின் தாகம் தணித்து குளிர்விக்கும் பொருட்டு வீட்டுக்கு வெளியே நின்ற தென்னை மரத்தை சாளரத்துக்குள் மந்திரத்தால் வளைத்து இளநீர் காய்களை பறித்து கோமளவள்ளியை மேலும் வியப்பில் ஆழ்த்தினார் கருவூரார். அவர் காண்பித்த சித்து விளையாட்டுகளை கண்டு வியந்த தாசி கோமளவள்ளி அவர் மேல் இனம் புரியாத அன்பும் இறைவனுக்கு இணையான மரியாதையையும் கொண்டு வணங்கினாள். அவரின் அன்பில் மகிழ்ந்த கருவூரார் அவளுக்கே அநேக அருளாசிகளை வழங்கி திருவரங்க பெருமாளிடம் தான் காணிக்கையாக பெற்ற இரத்தின வடத்தையும் அவளுக்கு பரிசளித்துவிட்டு அங்கிருந்து மறைந்து சென்றார். ஒரு முறை திருவரங்க பெருமாளின் இரத்தின வடத்தை அணிந்தவாறு தாசி கோமளவள்ளி கோவிலுக்குள் நுழைந்தாள். அப்பொழுது அங்குள்ள மெய்க்காப்பாளர்கள் பார்வையில் பெருமாளிடமிருந்து திருடு போன இரத்தின வடம் சிக்கிக்கொள்ள அவர்கள் திருடி என்று கூறியவாறு அந்த தாசியை சிறைபிடித்து விட்டார்கள். அரசனிடம் அவளை அழைத்துச் சென்றார்கள். கடும் விசாரணைக்கு பிறகு தாசி ஒரு சித்தர் பெருமான் தான் இதை தனக்கு அருளினார் என்றும் உண்மையை அனைவரும் நடுநடுங்க கூறினாள். மேலும் இது திருமாலின் இரத்தின வடம் என்று எனக்கு தெரியாது என்பதையும் கூறினாள். எங்கிருந்தோ இருந்தபடி தனது ஞானத்தால் இந்த சம்பவத்தை அறிந்த கருவூரார் சித்தர் அரசன் முன்னிலையில் பிரசன்னமானார். அப்பொழுது அவர், இந்த இரத்தின வடத்தை கோமளவள்ளிக்கு அளித்தது நானே, எனக்கு அளித்தது அந்த எம்பெருமான் திருவரங்கன். உங்களுக்கு சந்தேகம் என்றால் அந்த அரங்கனிடமே கேட்டு தெளிவு கொள்ளுங்கள் என்று கூற, அந்த நொடியே அரசன் முன்னால் திருவரங்க பெருமான் பிரசன்னமாகி கருவூராருக்கு இரத்தின வடம் அளித்தது நானே என்று சொல்லி மறைய ஆலய நிர்வாகம் அதிர்ச்சியில் உறைந்தது. அன்று முதல் கருவூராரின் தெய்வ வலிமை எங்கும் பரவியது என்று சொல்லலாம். சோழ நாட்டை ஆண்ட ரம்யவர்மன் என்ற மன்னன் ஒரு முறை சிற்றம்பலத்தில் உள்ள ஒரு குளத்தில் மூழ்கினான். அவன் உள்ளே மூழ்கிய போது ஓம் என்ற மந்திரம் தண்ணீருக்குள் ஒலிப்பதை கேட்டான். மீண்டும் மூழ்கி பார்த்தபோது சிவன் நடனமாடும் போது அதற்கு ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஒலிப்பதைக் கண்டு அதிர்ந்து போனான். தண்ணீரில் கண்ட அந்த சிவனின் நடராஜர் உருவத்தை அப்படியே ஒரு ஓவியமாக வரைந்தான்.
சிவன் பக்தரான அந்த மன்னன் தான் ஓவியமாக வரைந்த இந்த அழகு நடராஜர் சிலையாக வடிக்க வேண்டும் என்றும், தான் பார்த்த அழகை எல்லோரும் ரசிக்க வேண்டும் என்றும், சிவனின் அருள் கிடைக்க வேண்டும் என்று ஆணையிட்டான். ஆனால் சிலை முழுவதும் தங்கத்தால் மட்டுமே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டான். இதனால் சிலை வடிக்கும் சிற்பிகளுக்கு இது ஒரு சவாலான காரியமாக இருந்தது. அவர்களால் தங்கத்தை மட்டும் வைத்து நடராஜர் சிலையை வடிவமைக்க இயலவில்லை. மன்னன் கொடுத்த 48 நாள் காலக்கெடுவில் 47 நாட்கள் ஓடிவிட்டன. நடக்கும் சிரமங்களை தன் ஞான திருஷ்டியால் கண்ட BOGAR சித்தர் அவர்கள் கூட்டத்தில் யாரோ ஒருவர் போல் இந்த சிலையை KARUVOORAAR மட்டுமே செய்ய இயலும் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு விலகிச் சென்றார். உடனே கருவூராருக்கு தஞ்சாவூர் அரசவைக்கு உடனே வர வேண்டும் என்று ஓலை அனுப்பினார். அரசவைக்கு வந்த KARUVOORAAR போகரை பார்த்து, நீங்கள் இருக்கும்போது நான் இந்த சிலையை வடிப்பதா என்று கேட்க போகரோ, கருவூரா, இது உமக்கான காலம், இதை நீயே செய்து முடிக்க வேண்டும், இதுவே எம்பெருமானின் ஆசை என்றும் கூறினார். இதையடுத்து KARUVOORAAR சித்தர் அவர்கள் ஒரு மணி நேரத்தில் நடராஜர் சிலையை அற்புதமாக வடிவமைத்தார். ஆனால் அவர் செம்பு கலந்துதான் வடிவமைத்திருந்தார். என்ன சிலை மங்கலாக தெரிகிறது, முழுவதும் தங்கம் போல் இல்லையே என்று ஒரு சிலர் குறிப்பிட, ஆனால் அந்த சிலை தங்கத்தை காட்டிலும் வெகு விமர்சையாக மின்னல் ஒளி வீசியது என்று சொல்லலாம். அந்த சிலையை பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு கொண்டிருந்த மன்னர் ரம்யவர்மன் அவர்கள் அருகில் இருந்த அமைச்சரிடம் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த சிலை முழுவதுமாக தங்கத்தால் வடிக்கப்பட்டதா என்று சோதித்து பாருங்கள் என்றும், தங்கச் சிலையை வடிக்கும் பொழுது தங்கத் துகள்கள் கீழே கிடக்கும் என்றும் கட்டளையிட்டார். உடனே அந்த மந்திரியார் அவர்கள் அந்த தங்கத் துகள்களை சோதனையிட்டு பார்த்தபொழுதுதான் தெரிந்தது, அதில் செம்பு கலந்து இருந்தது தெரிந்தது. உடனே அந்த மன்னன் அவர்கள் கருவூராரை திருடன் என்று எண்ணி அவரை சிறை செய்து விட்டான். தன் ஞான திருஷ்டியால் இதை கண்ட BOGAR சித்தர் 5 சீடர்களுடன் மன்னனிடம் வந்தார். ஒரு சீடரது கையில் தராசும் மற்றொரு சீடரின் கையில் தங்கமும் இருந்தது. அப்பொழுது அங்கிருந்த நடராஜர் சிலைக்கு இணையாக தங்கத்தை எடை போட்டு கொடுத்தார். பின்னர் நடராஜர் சிலைக்கு நிகராக தங்கத்தை கொடுத்து நடராஜர் சிலையையும் எடுத்துக்கொண்டு கருவூராரை விடுதலை செய்யுங்கள் என்று BOGAR சொன்னார். மன்னனிடம் BOGAR, மன்னா, முழுக்க முழுக்க தங்கத்தால் சிலை செய்தால் அதை நாளடைவில் பார்க்க முடியாது என்றும் கண் பார்வைக்கு ஆபத்து என்றும் கூறினார். அப்போதுதான் மன்னருக்கு உண்மையான நிலைமை புரிய வந்தது.
மன்னன், சித்தரே, என்னை மன்னியுங்கள். மன்னனாகிய நான் தங்கத்தால் செய்யுங்கள் என்று சொன்னவுடன் அப்படியே செய்ய முடியாது என்ற காரணத்தை எனக்கு இந்த சிற்பிகள் விளக்கிச் சொல்லவில்லை என்று கூறி போகர் மற்றும் கருவூராரிடம் மன்னிப்பும் கேட்டார். நான் கருவூரார் செம்பு கலந்து செய்ததால் தங்கத்தை திருடிவிட்டார் என்று தவறாக புரிந்து கொண்டேன் என்றும் மன்னர் அவர்கள் சொன்னார். பிறகு மன்னன் மந்திரியிடம் சிலை செய்த இடத்தில் தங்கத் துகள்கள் இருக்கும், அதை சோதித்து பாருங்கள் என்றும் சொன்னேன். அப்பொழுது அதில் செம்பு கலந்திருந்தது தெரிய வந்தது. அதனால் தான் கருவூரார் அவர்கள் தங்கத்தை திருடிவிட்டார் என்ற தவறான எண்ணத்தில் நான் கருவூராரை சிறை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னர் அவர்கள் சொன்னவுடன் கருவூரார் சித்தரும் போகர் சித்தர் அவர்களும் இதன் மூலம் அந்த மன்னருக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தந்தார்கள். இதுபோல கருவூராரின் புகழை பரப்பும்படி இன்னொரு சம்பவம் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தஞ்சையைச் சேர்ந்த சிறப்புற ஆண்ட சோழ மன்னன் தனது பெயரை வரலாற்றில் கம்பீரமாக பதிவு செய்யும் நோக்கில் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த சிவ ஆலயத்தை கட்டி கொண்டிருந்தான். இதுவே தஞ்சை பெரிய கோயில் என்று பரவலாக நம்பப்படுகிறது. அந்த ஆலயத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய முயன்ற பொழுது பந்தனம் செய்ய இயலாமல் லிங்கம் கட்டு அமர்ந்து கொண்டே இருந்தது. இதன் காரணம் புரியாமல் குழம்பிய சோழ அரசன் திகைத்தான். அமைச்சர்கள் கருவூரார் பற்றி சொன்னபோது அவரை அழைத்து என்ன செய்ய வேண்டும் என்ற வழியை கேட்டான். அப்பொழுது அழைப்புக்கு வந்த கருவூரார் லிங்கத்தின் அருகே சென்று பந்தனம் செய்ய இயலாததற்கான காரணம் என்னவென்று தன்னுடைய ஞான திருஷ்டியால் ஆய்வு செய்தார். அதை தடுத்து கொண்டு அங்கே ஒரு பிரம்ம ராட்சசி இருப்பதை கண்ட கருவூரார் மந்திரம் ஜெபித்து ராட்சசி மீது எச்சிலை காரி உமிழ்ந்தார். கருவூராரின் எச்சில் தீண்டிய பிரம்ம ராட்சசி அந்த இடத்திலேயே கருகி சாம்பலானாள். அதன் பிறகு கருவூராரே முன்னின்று அஸ்தபந்தனம் செய்து சிவலிங்க பிரதிஷ்டையும் செய்து சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகளையும் செய்து வைத்தார். இந்த சம்பவத்தை கொண்டு கருவூராரின் காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு என நம்மால் அறிய முடிகிறது என்று சொல்லலாம். மற்றும் ஒரு புத்தகத்தில் கருவூரார் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர் என்றும் ஆதி சைவ மரபைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. இவரது இயற்பெயர் கருவூர் தேவர் என்றும் கருவூரில் பிறந்ததால் கருவூரார் என்று அழைக்கப்பட்டார் என்றும் சிலர் கருதுகிறார்கள். இவர் மந்திர தந்திர கலைகளில் மிகவும் தேர்ந்தவர் என்றும் இவரது நூல்களில் பல அரிய மந்திரங்கள் மற்றும் யந்திரங்கள் காணப்படுகின்றன என்றும் சொல்கிறார்கள். மற்ற சித்தர்களைப் போலவே கருவூராரும் மருத்துவத்தில் சிறந்த ஞானம் பெற்றவர். பல்வேறு நோய்களுக்கு மருந்துகளை கண்டறிந்து அவற்றை தனது நூல்களில் பதிவு செய்துள்ளார். யோக கலைகளிலும் ஞான மார்க்கத்திலும் இவர் உயர்ந்த நிலையை அடைந்தவர். தனது ஆழ்ந்த தவத்தின் மூலம் அஷ்டமா சித்திகளை பெற்றார்.
கருவூரார் இயற்றிய நூல்களை பற்றி இப்பொழுது பார்த்து விடுவோம். கருவூரார் வாலை கும்பம், கருவூரார் பூசாவிதி, கருவூரார் பலத்திரட்டு, கருவூரார் வாதகாவியம், கருவூரார் யோக ஞானம். கருவூரார் பல்வேறு இடங்களில் சமாதி அடைந்ததாக வெவ்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. குறிப்பாக தஞ்சை பெரிய கோவிலின் உட்பிரகாரத்தில் இவரது சமாதி இருப்பதாக ஒரு நம்பிக்கை உண்டு. மேலும் கரூரிலும் திருக்காளயத்திலும் இவருக்கு சமாதி இருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். கருவூரார் சித்தர் வெறும் ஆன்மீகவாதி மட்டுமல்லாமல் கலை, மருத்துவம், தத்துவம், ஞானம் என பல துறைகளில் ஆழமான ஞானம் கொண்ட ஒரு பன்முக ஆளுமையாவார். இவரது வாழ்க்கை சம்பவங்களும் போதனைகளும் இன்று மக்களுக்கு வழிகாட்டியாக திகழ்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலின் லிங்கத்தை பிரதிஷ்டையிலும் நடராஜர் சிலை உருவாக்கத்திலும் இவரது பங்களிப்பு தமிழக வரலாற்றில் அழியாத இடத்தை பிடித்துள்ளது. இவரது நூல்கள் சித்தர் மருத்துவத்திற்கும் தத்துவத்திற்கும் இன்றியமையாத ஆதாரங்களாக விளங்குகின்றன. கருவூராரின் அருளாசியையும் ஞானத்தையும் போற்றும் வகையில் அவரது வாழ்வையும் செயல்களையும் நாம் நினைவு கூர்வது அவசியம். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இதுபோன்று தொடர்ந்து வீடியோக்களை காண எனது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இதுபோன்ற ஒரு வீடியோ தொகுப்பில் சந்திப்போம். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.